சிறப்புரையாற்றுவதற்காக மாவட்ட தலைவரும் வழக்கறிஞருமான ஆவரங்காடு கார்த்திராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இன்றைய சூழலில் அதிகமாக பேசப்படுவதும் அதிகமாக விவாதிக்கப்படுவதும் அதிகமாக வசைபாடப்படுவதும் ஒரே நபர்தான், ஒரே கட்சி தான். அது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். காரணம் என்னன்னா, காசை கொடுத்து ஓட்டை வாங்கி நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் தேடிக்கிட்டே இருக்கான், மக்களை போய் சென்றடைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். தமிழ்நாட்டு மண்ணுல தமிழ் மொழி பேசாத மற்ற மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான எல்லா முயற்சிகளையும் சூழ்ச்சிகள் செய்து அதிகாரத்தையும் அடைந்து தமிழக மக்களை சுரண்டுவதே வேலையாக வைத்து முழு நேர வேலையா செயல்பட்டு இருக்கான். இவனுங்களெல்லாம் எதிர்த்து ஒருத்தன் உன்னுடைய அடையாளம் என்பது சாதி கிடையாது, உன்னுடைய அடையாளம் என்பது மதம் கிடையாது, உன்னுடைய அடையாளம் என்பது நீ பேசக்கூடிய உன்னுடைய தாய்மொழி. உன்னுடைய தாய்மொழி எதுவோ அந்த தாய்மொழியின் அடிப்படையில் நீ எந்த இனத்தை சேர்ந்தவனோ அதுதான்டா உன்னுடைய அடையாளம். தமிழ்தான் உன்னுடைய அடையாளம், தமிழன் தான் நீ. சாதி என்பது பிற்காலத்தில் வந்தது, மதம் என்பது பிற்காலத்தில் வந்தது, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது சாதியும் மதமும். அது என்றைக்கும் ஒரு மனிதனுடைய அடையாளமாக மாறாது என்று சொல்லி, உன்னுடைய அடையாளம் எது? உன்னுடைய மொழியும் உன்னுடைய இனமும் தான். அந்த அடையாளத்தின் அடிப்படையில் நீ ஒன்று சேர்ந்து உனக்கான அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மக்களை ஒன்று திரட்டுற பணியில் ஒருவன் இறங்கினான். அவனை பாரபட்சம் இல்லாமல் அனைவரும் வசைபாடத் தொடங்கினார்கள். உண்மையை பேசினா அந்த மண்ணுல வழக்குகளும் வசைபாடல்களும் தானே இருக்கும். எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு பெரியார பத்தி பேசிட்டாரு செந்தமிழன் சீமான் அப்படின்னு ஒரே நாள்ல அறுபது வழக்கு, ஒரே நாள்ல அறுபது வழக்குங்க.
கிருஷ்ணகிரியில மலையை கொள்ளையடிச்சு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னுக்கு மேல கற்களை ஏத்தி கர்நாடகாவுக்கு கொண்டு செல்றான். கன்னியாகுமரியில மலைகளை உடைச்சு கற்களை எல்லாம் கேரளாவுக்கு கொண்டுட்டு போறான். நம்ம கண்ணு முன்னாடியே இந்த வைகை ஆத்த சுத்தமா முடிச்சுட்டான், மண்ணை அள்ளி. இவனை இதுல எவனும் மீதாவது இந்த அதிகார வர்க்கம், இந்த காவல்துறை, இந்த ஊடகங்கள் இவ்வளவு மூர்க்கமாக எதிர்வினை ஆற்றியிருக்கா? வழக்குகள் போடப்பட்டிருக்கா? ஊடகங்கள்ல விவாதிக்கப்பட்டிருக்கா? விமர்சனங்கள் வந்திருக்கா? குற்றச்சாட்டுகள் வந்திருக்கா? ஏதாவது வந்திருக்கா? இல்ல. ஒருத்தர் ஒரு தலைவரை பற்றியான விமர்சனத்தை வைக்கிறார், மூளைக்கு மூளை கதறான் கடந்து. என்ன அப்படி என்ன விமர்சனத்தை வச்சுட்டாரு, என்ன அப்படி கொச்சையா பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய திராவிட கட்சிகளினுடைய மூலவர்களான அண்ணாவும் கலைஞரும் பேசாத பேச்சையா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசினாரு பெரியாரை பத்தி. நீங்கள் பேசாத கொச்சை வார்த்தைகளையா எங்க அண்ணன் பயன்படுத்தினாரு. ஏய், நான் என்ன கேட்கிறேன், எங்க அண்ணன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, பெரியார் இப்படி சொன்னார், உறவுகள் குறித்து, உடல் உறவு குறித்து, ஒரு மனிதனுடைய உடல் இச்சைகள் குறித்து பெரியார் இப்படி சொல்லி இருக்காருன்னு ஒரு விஷயத்தை சொல்றார். அதை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் உன்னுடைய உரிமை. எங்களை பொறுத்தவரையில் அது கருத்து. நீ என்ன சொல்றாத, ஆபாசம், அவதூறுன்ற. விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அது அவன் எடுத்துக்கொள்ற பார்வையில தான் இருக்கு. நீ உனக்கு அவதூறு என்று தெரிந்தால் நீ என்ன நடவடிக்கை வேணாலும் எடு, நீ வழக்கு தொடுக்கிற, புகார் அளிக்கிற. எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு விமர்சனம், அவ்வளவுதானே. ஆனா கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாத காலங்களாக அவர் பேசிய கருத்துக்கு என்னென்ன பேசுறீங்க? அவர் சொந்த கருத்தை அவர் சொன்னாரா? இந்த புத்தகத்தில், இந்த வீடியோவில் செந்தில் மல்லர்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு ஒருத்தர், இன்னொருத்தவர் ஒரு வீடியோ போடுறாரு. இதையெல்லாம் மேற்கோள் காட்டி எங்கள் அண்ணன் சொல்றார். அதை மறுப்பவர்கள் மறுத்துட்டு போலாமே. நீ என்ன சொல்ற? அந்த புத்தகத்தில் செந்தில் மல்லர் குறிப்பிட்டது தவறுன்னு சொல்ற. இன்னொருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அவர் பேரு மறந்து போச்சு எனக்கு. அந்த வீடியோவை நீ இல்லைன்னு சொல்ற, அந்த தகவல் பொய்ன்ற. அப்ப எங்க போய் உண்மையை கண்டுபிடிக்கிறது? அப்ப பெரியாருடைய புத்தகத்தை எல்லாம் பொது உடைமை ஆக்குன்னு சொல்றாரு எங்க அண்ணன், அதை செய்ய வேண்டியதானே?
பெரியார் குறித்து தர்க்கம் நடத்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அனைத்து உறவுகளும் தயார் நிலையில இருக்கிறோம். வா, தர்க்கம் பண்ணுவோம், பேசுவோம். உண்மையை சொல்லணும்னா நாங்கெல்லாம் என்னைக்குடா இவர் பேசுவாரு, பெரியாரை பற்றி உண்மைகளை எப்படா பேசுவார் நினைச்சிட்டு இருந்தோம். நாகரிகம் கருதி இத்தனை நாளா எங்க அண்ணன் தவிர்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வாயை நோண்டுனது நீங்க. திராவிட அடிவர்திகளான பத்திரிகையாளர்கள் போய் நோண்டிங்க, அவர் கொந்தளிச்சிட்டார், உண்மையை பேசிட்டார். அதுக்கேண்டா இவ்வளவு பதறீங்க? ஈரோடு தேர்தலில் பெரியாரை விமர்சித்ததால் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்தது. சரி, நாங்க எந்த காலத்துல டெபாசிட் வாங்கணும்? நாங்க ரெண்டாயிரத்தி பதினோ பதினாறு தேர்தலில் இருந்து நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், பத்தொன்பது தேர்தல், இருபத்தோரு தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல், இப்ப எல்லா தேர்தலும் நின்றுருக்கோம். இடையில இடைப்பட்ட எல்லா இடைத்தேர்தலையுமே நின்றுருக்கோம். எந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி எந்த தொகுதியில டெபாசிட் வாங்குச்சு? நாங்க எப்பவுமே டெபாசிட் வாங்கினது இல்லையே. ஆனா இன்னைக்கு என்ன சொல்ற? நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கவில்லை, நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்தது, டெபாசிட் இழந்தது, கட்டுத்தொகை இழந்தது. அப்போ உனக்கு பயம் வருதா இல்லையா? நீ ஒரு ஆளுங்கட்சியா இருந்து, பலமுறை எதிர்கட்சியா இருந்து, அறுபது வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து ஆர் கே நகர் தேர்தலில் நீ டெபாசிட் இழந்த, உன் கட்சி டெபாசிட் இழந்துச்சு. டிடிவி தினகரன் ஜெயிச்சாரு. கன்னியாகுமரியில தென் மாவட்டங்கள்ல இரண்டு மூன்று தொகுதிகள்ல அஇஅதிமுக போன சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் இழந்தது. நீங்க எல்லாம் அதிகாரத்தில் இருந்தவங்களா? நாங்க அதிகாரத்தில் இருந்தோமா? நாங்க இது வரைக்குமே டெபாசிட்டே இழக்கலையே, எந்த தேர் எடுக்கவே இல்லையே எந்த தேர்தலையும். இதை ஒரு செய்தி ஆக்குறியே. அப்ப என்ன தெரியுது? உனக்கு அச்சம் வந்துருச்சு. என்னடா பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கினா இன்னைக்கு இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கானே, இத்தனை கட்சிகளோட கூட்டணி வச்சும் நம்மளால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வாங்கின நாம இந்த தேர்தல்ல ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் இருபதாயிரம் வாக்கு தானே வாங்கியிருக்கோம். ஆனா அவன் எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம பனிரெண்டாயிரம் வாக்குகள் அதிகம் வாங்கிட்டான். நீ பதற. அந்த பயம் இருக்கணும். அந்த பயத்துக்கு தானே நாங்க வேலை பார்க்கிறோம். நாங்க எப்படி வேலை பார்த்தோம்? தான் இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒரு ஒருத்தனும் தன்னோட சொந்த காசை போட்டு போய் ராப்பகலா தூங்காம தன்னோட காசுல சாப்பிட்டு நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு கேட்டான். திமுக என்ன பண்ண? ஒரு அமைச்சர், பல நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், பத்து கட்சி கூட்டணி, எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்ச?
நீ உண்மையை சொல்லு, செந்தில் பாலாஜிக்கு எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற? அதிமுகவுல எப்படி கொள்ளையடிச்சு எப்படி நீங்க சப்ளை பண்ணீங்களோ முதல்வர் வீட்டுக்கும் உங்கள் அபிமானிகளுக்கு எப்படி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு கரெக்டா கமிஷனை கொடுத்தீங்களோ, வாக்குக்கு எப்படி எல்லா ஏரியாவிலையும் பணத்தை கரெக்டா பட்டுவாடா பண்ணீங்களோ அதே மாதிரி நம்ம கட்சிக்கும் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன முக்கியத்துவம்? மந்திரி பதவி வேணுமா வச்சுக்கோங்க. நீங்க ஜெயிலுக்குள்ளேயே போனாலும் நீங்க ஜெயிலுக்குள்ளேயே போனாலும் உங்க மந்திரி பதவியை நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்? உனக்கு கமிஷன் கரெக்டா கொடுக்குறாரு அவரு, அதானே. அப்படி நாங்க வாக்கு வாங்கினோமா? எங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் ஒரு ஒரு வாக்கும் நாங்கள் வாங்கக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் மக்கள் எங்களுக்கு விருப்பப்பட்டு போடுறது. சரி, சீமானுக்கு போடு வந்த தடவை அவர் நல்லா தானே பேசுறாரு, சரியா தானே பேசுறாரு, அந்த பசங்க ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, காசு தர மாட்டேங்கிறாங்கல்ல, பரவாயில்ல மக்களுக்காக பேசுறாங்களே, அவங்களுக்கு போடுவோம்னு மக்கள் உணர்வால போடுற ஓட்டியாது. உங்களை மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும் விலை கொடுத்து வாங்கல இந்த ஓட்டை. உழைக்கிறவன் எவனாவது உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. உன்னுடைய கூட்டத்துக்கோ திமுக அதிமுக கூட்டத்துக்கோ தேர்தல் பிரச்சாரங்களுக்கோ வேலை செய்யற எந்த அண்ணன் அண்ணன்மார்களோ சித்தப்பா பெரியப்பா மார்களோ யாராவது சொல்லு, காசு வாங்காம வேலை பார்த்தீங்களா? சாப்பாட்டு காசு வாங்காம வேலை பார்த்திருக்கீங்களா? ஒரு நாள் ஒரு நாள் சொல்லுங்க பாப்போம். கரை படிந்த கைகளா இருந்துகிட்டு லஞ்சத்திலையும் ஊழல்லையும் கமிஷன்லையும் வாழ்ற உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்தா வெறுப்பாதான் இருக்கும். இவன் என்னடா நம்ம பாட்டுக்கு காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு இருந்தோம், திடீர்னு இவன் வந்து முப்பத்தாறு லட்சம் ஓட்டை காசே கொடுக்காம வாங்குறானே, இவன் நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவானோ அப்படின்ற பயம் உனக்கு. அந்த பயத்துலதான் எங்களை பார்த்து கதற. இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு விஜய். அவர் வந்து இன்னைக்கு திரள் நிதி. திரள் நிதினா என்ன முதல்ல? கட்சின்றது மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி. ஒரு அரசியல் கட்சின்றது மக்களுக்காக உழைக்கக்கூடியது. மக்களுக்காக யார் காசுல வேலை பார்க்கறது? மக்கள் காசை வாங்கி வேலை பார்த்தா தான் அவனுக்காக திரும்ப நம்ம வேலை பார்ப்போம். ஒரே மாதிரி முன்னூறு கோடிக்கும் நானூறு கோடிக்கும் ஐநூறு கோடிக்கும் ஒருத்தனை அப்பாயிண்ட் பண்ணி வேலை பார்த்து எலெக்ஷன்ல ஜெயிச்சா என்ன பண்ணுவ? நீயும் திமுக அதிமுக மாதிரி கொள்ளையடிக்கிறதும் கமிஷன் வாங்குறதுனால வேலையா இருப்ப. அறுநூறு கோடி இன்வெஸ்ட் பண்றவன் முதலீடு பண்றவன் காசை கொள்ளை எடுக்கணும்னு நினைப்பானா, இல்ல மக்களுக்கு வந்து சேவை செய்வோம்னு நினைப்பானா? இப்ப நீ என்ன பண்ற? எங்க கட்சியை பார்த்து பேசுற உனக்கு என்ன தகுதி இருக்கு? கொள்கை தெரியுமா? கோட்பாடு தெரியுமா?
கொள்கைனா விளக்கம் தெரியுமா உனக்கு? முதல்ல எங்க அண்ணனை பார்த்து பேசுறான் சில்வண்டல் அன்னைக்கு தாவேக்கால இருக்க சின்ன சின்ன பசங்க எல்லாம் எங்க அண்ணனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு மணி நேரம் பேப்பர் இல்லாம மனப்பாடம் பண்ணாம, இல்ல ஒரு மணி நேரம் வேணாம், ஒரு அரை மணி நேரம் விஜய் பேச சொல்லு. விஜய் இது வரைக்கும் பேசினது அன்னைக்கு ஒரு நாள் மாநாட்டுல பேசினாரு, இதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்ல பேசின ஆடியோ லான்ச் தலைவன் அவரு. அந்த ஆடியோ லான்ச் தலைவன் பார்க்கிற சாதாரண மனிதனுக்கும் தெரியும், மனப்பாடம் பண்ணி தாண்டா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. மனப்பாடம் பண்ணாம ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்காம உங்க அண்ணன் விஜய்க்கு மேடையில ஒரு அரை மணி நேரம் பேச தெரியுமா? ஒரு சாதாரண மனிதன், சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை உங்க உங்க அண்ணனுக்கு தெரியுமா? உங்க தலைவருக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கூலி வாங்கி பொழைக்கிறவனோட வாழ்க்கை தரம் எப்படின்னு தெரியுமா? எப்படி நடத்துறான்னு உங்க அண்ணனுக்கு தெரியுமா? சில்வர் ஸ்பூன்ல பிறந்தவனி நீ. பிறந்த பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுல உங்க அப்பா நடிகராக்குனாரு. அடுத்த நாலஞ்சு வருஷத்துக்கு எப்படியாவது நடிகன் ஆயிரணும்னு முயற்சி பண்ண, அதுக்கு உங்க அப்பா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்தாரு. அடுத்து எப்படியாவது நல்ல படங்களை நடிச்சு பெரிய ஹீரோ ஆகணும்னு நினைச்ச, அடுத்து நூறு கோடி சம்பளம் வாங்கணும்னு நினைச்ச, அடுத்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நினைச்ச. உன்னுடைய இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் வரை நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னுடைய லட்சியம் என்பது சூப்பர் ஸ்டாராக இருக்க வேண்டும் என்று நினைச்ச, அதை அச்சீவ் பண்ணிட்ட. இன்னைக்கு நீ முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிற. தம்பி, அது படம் இல்ல, சினிமா இல்ல, ஹீரோ ஆகிறது இல்ல. படத்துல சினிமா ஹீரோ ஆகிறது கிடையாது, முதலமைச்சர் ஆகிறது. மக்களுக்காக உழைக்கிறது அது இல்ல. மக்களை பத்தி தெரியணும், மக்கள் வாழ்க்கையை பத்தி தெரியணும். ஏழை பணக்காரன், இந்த ஜாதிக்காரன், ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, எல்லாத்த பத்தியுமான அறிவு உனக்கு இருக்கணும். எங்க இருந்து போய் தெரியும் உனக்கு? வீட்டுல ஏசி ரூமு, வீட்டை விட்டு வெளில வந்தா ரோல்ஸ் ராய்ஸ் காரு, உன்னுடைய அலுவலகம். நீ என்னைக்கு மக்களுக்காக இறங்கி வேலை பார்த்திருக்க? கேட்டா பரந்தூருக்காக போனாரு எங்க அண்ணன், கள்ளக்குறிச்சிக்கு போனாரு எங்க அண்ணன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போனாரு எங்க அண்ணன். போன போய் என்ன பண்ண? சரி, துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஏன் நடந்து சொல்லு. அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பின்னாடி யார் இருக்கா சொல்லு. ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க யார், அவங்க மேல குற்றச்சாட்டு சொல்லு. ஓ படத்தை காப்பாத்திக்கிறது கை கட்டி அந்த அம்மா அந்த அம்மா வீட்டு முன்னாடி போய் நின்னியே, ஜெயலலிதா வீட்டு முன்னாடி. எந்த மக்கள் பிரச்சனைக்காக நீ போய் அதிகார வர்க்கத்தை சந்திச்சிருக்க? சரி, கள்ளக்குறிச்சியில நீ போய் சந்திச்சே சரி, விசச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க வீட்டை போய் சந்திச்சே சரி, இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுங்க, யார் காரணம்னு உடனடியா உங்களை வந்து ஜெயில புடிச்சு போடுங்க, ஏதாவது போய் சொன்னியா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க போய் சொன்னியா? ஒரு போராட்டம் பண்ணியா? முதலமைச்சர் ஆகணும்னு கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி நான் பரந்தூர் போறேன், நான் வேங்கை வயல் போறேன், நான் ஜாதி பிரச்சனைக்கு எதிராக பேசுவேன், நான் ஒரு பெரியார் போட்டோவுக்கு மாலை போடுவேன், வேலுநாச்சியாருக்கு மாலை போடுவேன், நினைவு நாளை தரிசிப்பேன். இது எப்போ முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வந்தோன்னா, கட்சி வந்தோன்னா? இது வந்து ஒரு ஒரு பச்சை துரோகம் இல்லையா? மக்களுக்கு செய்யற துரோகம் இல்லையா?
அனுதினமும் மக்களுக்காக உழைக்கிற எத்தனையோ பேர் இருக்கானே, அவன்லாம் தலைவன் இல்லையா? கேட்டா சொல்லிடுவான், இந்த ஊழல் கலை பறிந்த திமுக அதிமுகவிற்கு அதிமுகவிற்கு எங்கள் அண்ணன் விஜய் எவ்வளவு பரவாயில்ல, உங்க அண்ணன் விஜய் எவ்வளவு பரவாயில்ல, திமுக அதிமுகவிற்கு பரவாயில்ல. உண்மையா மக்களுக்காக உழைக்கணும்னு நினைக்க வந்த நீ மக்களை பத்தி சிந்திச்சு மக்கள் கிட்ட போய் வேலை பார்த்து மக்களுக்காக வேலை செய்யணும். கேட்டா நான் இருநூறு கோடியை விட்டுட்டு வந்துட்டேன், ஐநூறு கோடி. இது முதல்ல இந்த வாதமே தப்பு இல்லையா? உன்னை யார் இருநூறு கோடியை விட்டுட்டு வர சொன்னது? உன்னை யார் வர சொன்னது? மக்களுக்காக உழைக்கிறவன் தியாக மனப்பான்மையோட வரணும். இருநூறு கோடி விட்டுட்டு வந்து பீத்திக்க கூடாது, பீத்திக்க கூடாது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத வாக்கு இருக்கு. அரசியல் தெரிந்த எல்லாருக்குமே தெரியுங்க. சராசரியா ஒரு குறைந்தபட்சம் ஐநூறு கோடி சீமானண்ணனுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில கொடுக்க தயாரா இருக்காங்க, இருப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும். ஐநூறு கோடி சீமானண்ணனுக்கு மட்டும் எத்தனை தொகுதியில சீமான் நிக்கிறாரோ அத்தனை தொகுதிக்கும் எல்லா வேலையும் பார்த்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களோட பொறுப்புன்னு எல்லா கட்சியும் நிக்கிறானே, பெரிய கட்சி உள்ள, அது எல்லாருக்குமே தெரியுமே. எங்க அண்ணன் போனாரா? போல. ஏன்? நம்ம மக்களுக்காக வந்து நிக்கிறோம். கடைசி வரைக்கும் மக்களுக்காக உழைக்கணும். காசு பணத்துக்காக போய் நின்ற கூடாது. காசு பணத்துக்காக நின்று இந்த தமிழர்களை அடமானம் வைத்ததை தவிர இந்த கட்சிகள் வேற எதுவுமே செய்யல. தன்னுடைய கொளுத்து கொளுத்து தன் கமிஷன் வாங்கி கொளுத்து கொளுத்து கார்லையும் சொகுசு கார்லையும் சொகுசு பங்களாவிலையும் வாழ்றதை தவிர இந்த கட்சிகள் வேற எதுவும் செய்யல. நாமளும் அந்த நிலைமைக்கு போயிடக்கூடாது, பணத்துக்காக விலை போயிடக்கூடாது, கொள்கைக்காக நிக்கணும். அப்படி நிக்கக்கூடிய ஒரே தலைவனா சீமான் அண்ணன் நிக்கிறானே, அவரை நீ திரள் நிதி வாங்குன என்னென்ன பேச்சு பேசுறீங்க? வந்தவன் போனவன்லாம், ஏன்னா வந்தவன் போனவன்லாம் பேசுறதுக்கு ஏசுறதுக்கு எங்க அண்ணன் எங்க அண்ணன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வீட்டை முற்றுகையிட போறான், முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் முற்றுகையிட போறான். ஏய், முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து எங்க அண்ணன் முடிய கூட புடுங்க முடியாது. ஆனா எங்க அண்ணன் திரும்பி இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்களோட தலைமை அலுவலகத்தை நீ போய் முற்றுகையிடுன்னு சொன்னாருன்னு வச்சுக்க, அந்த அலுவலகம் மறு அடுத்த நாள் இருக்கு. சொன்னாரா? வாங்கப்பா முற்றுகையிடுங்கப்பா, ஜனநாயகபூர்வமா வாங்க, நான் என் மனைவிட்ட சொல்லி காபி போட்டு தர சொல்றேன், மோர் கொடுக்க சொல்றேன் என்ன சொன்னார். ஏன்னா எங்க அண்ணன் ஜனநாயகவாதி. மக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி நிற்கிறே. ஏன் இந்த கட்சி உதயமானதே தமிழர்களின் பிண குவியல்ல இருந்து உதயமாயிருக்கு. ஏன் காட்டுக்கத்தா கத்துறோம் எல்லாரும்? ஏ, இலங்கையில ஒன்றரை லட்சம் பேரை கொன்னு கூச்சான் சிங்கள அண்டி பிழைக்க ஆதரவு கேட்க இங்க ஒரு நிலம் இருந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு நிலம் இருக்கு, தமிழர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கும், இருந்தோம், கேட்டான்.
நம்மளை அடிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்மளை இதே மாதிரி வட இந்தியனும் அதிகார வர்க்கமும் அடிச்சானா நம்ம எங்க போய் யார்கிட்ட போய் நிக்கிறது? எந்த நிலம் இருக்கு இந்த உலகத்துல? பனிரெண்டு கோடி தமிழர்கள் இருக்கான். ஆனா ஒரே நிலம் தான் இருக்கு, அது இந்த தமிழ்நாடு மட்டும்தான். இந்த தமிழ்நாடு இன்னைக்கு நம்மளோட நிலமா இருக்கா? ஈரோடு, கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், சென்னை, இந்த எல்லா ஊர்களையும் வட இந்தியர்கள் வந்து குடியேறிட்டான். இன்னைக்கு இந்த சிப்காட்ல வேலை பார்க்கிற பாதி பேர் வட இந்தியனா இருப்பான். வயல்வெளியில இன்னைக்கு நாத்து நடுறதுக்கு வந்துட்டான் வட இந்தியன். வட இந்தியன் வந்துட்டாங்க, நாத்து நட்டுக்கிட்டு இருக்கான். செங்கச்சூளையில உள்ள அவன் தான் வேலை பார்க்கறான், குடும்ப குடும்பமா. அவனுக்கு ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே ஒரே ரேஷன் கார்டுன்னு நாடுகள் முழுவதும் எல்லாரையும் வட இந்தியர்களை குடியேற்றுவதற்காகவே கொண்டு வந்த திட்டம் அது. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. எல்லாரும் ரேஷன் கார்டு வாங்கிட்டான். அடுத்து வாக்கு வாக்கு வாக்குரிமை வாங்குவான். இங்க என்ன நடக்குது? ஈரோடு ஈரோடுலையும் சரி, சென்னையிலையும் சரி, குறிப்பிட்ட சில சட்டமன்ற தொகுதிகள் வட இந்தியர்கள் வாக்களிச்சாதான் ஜெயிக்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு ஈரோட்ல வட இந்தியர்களை எதிர்க்கிற மாதிரி அண்டி பிழைக்கும் திமுக இந்தியில வாக்கு கேட்கிறான். ஏன்? வாக்கா வாக்காளர் உரிமை வாங்கிட்டான் வட இந்தியன். இன்னைக்கு உங்களுடைய தொழில் தமிழருக்கு இருக்கா? இன்னைக்கு மதுரை ஃபுல்லா செல்போன் தொழில், டூ வீலர் போர் வீலருக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் தொழில், எந்த தொழிலாவது மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி எந்த தமிழகம் இருக்கான்? எல்லாம் மார்வாடி சௌராஷ்டிரம் தானே இருக்கான். நிலம் உங்களுக்கு வாடகை கூட வீடு கொடுக்க மாட்டாங்க அவன். இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த நிலம் உங்களுக்கு கிடையாது, தமிழர் கிடையாது. ஏன் அது உழைக்க உரைக்க மாட்டேங்குது? அது உரைக்காது நமக்கு. ஆனா என்ன உரைக்கும்? சாதி உரைக்கும். ஏய், நம்ம ஊர் பக்கத்துல இன்னைக்கு ஒரு பட்டியல் சமூக இளைஞனா, பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞன் வந்து கையை வெட்டியிருக்கான். இது என்னங்க கொடுமை இது? நம்மளை சுரண்டி பிழைக்கிறவனை பார்த்து வராத கோபம் நம் ரத்த சொந்தமான உறவினரை பார்த்து ஏன் வருது உனக்கு? ஏன்னா உனக்கு சாதி சாதி முக்கியமா இருக்கு. சாதியை தூக்கி எறியாமல், சாதியை துடைத்து எறியாமல் நாம தமிழனா ஒரு காலத்தில் ஒண்ணு சேர முடியாது. நாம இங்க சாதி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், மத சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். நம் மொழி பேசாத, நம் இனத்தை சேராத மற்றவர்கள் நம் தலையில உட்கார்ந்து மிளகா அரைப்பான், அதிகாரத்தை புடுங்குவான். நண்பர் சொன்னார், மந்திரி முப்பத்தி மூணு மந்திரி இருக்கான் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு முப்பத்தி மூணு மந்திரி, ஏழு மந்திரி தெலுங்கு. என்னங்க இது கொடுமை?
ஏழு சதவீத தமிழர், ஏழு ஏழு பேர் மந்திரி கொடுக்கிற அளவிற்கு தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் வாழ்றாங்களா? அவர்களுடைய மக்கள் தொகை கணக்குக்கு ஏற்ப வீதத்துல கூட பல்ல எத்தனை பேரு மந்திரி சபையில் இருக்கிறான், பறைய எத்தனை பேர் இருக்கான், கோனார் எத்தனை பேர் இருக்கான், எத்தனை பேர் இருக்கான், முத்துராஜா எத்தனை பேர் இருக்கான், மற்ற முடி திருத்துறவங்க மருத்துவ குலத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்கா மந்திரியா? யாருக்குமே இடம் இல்ல. தமிழ் இனத்தை சேர்ந்த பல சமூகங்களுக்கு இடம் இல்ல மந்திரி சபையில. ஆனா தெலுங்கர்களுக்கு ஏழு மந்திரி கொடுத்திருக்கிறான் இந்த திமுக அரசாங்கம். இதே தான் அதிமுகவிலையும் நடக்கும். மத்திய அரசாங்கத்தை சொல்லவே வேலை சொல்லவே வேண்டாம். இந்திய நாட்டை இன அடிப்படையில் இல்லாமல் இது ஒருபட்ட ஒன்றுபட்ட ஒரே இந்தியாவாக மாற்றி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான நாடாக மாற்றுவதுதான் மத்திய அரசாங்கத்துல எந்த கட்சி, ரெண்டே கட்சி, காங்கிரஸ் பிஜேபியோட ஒரே கொள்கை தான். இந்த இந்தியா என்பது தமிழர்களாவோ கன்னடர்களாவோ மலையாளிகளாவோ மராத்திகளாவோ குஜராத்திகளாவோ இருக்கக்கூடாது. இந்த இந்தியா இந்த இந்தியா என்பது குறிப்பிட்ட சில சமூகங்களுக்காகவும் குறிப்பிட்ட சில இனங்களுக்கான நாடா தான் இருக்கணும்ன்றதான் அவனோட கொள்கை. அதை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னைக்கு பள்ளிகள்ல தமிழ்ல படிக்க முடியல, ஹிந்தி தெரியறத பெருமையா நினைக்கிறோம் நம்ம பிள்ளைங்களுக்கு, ஆங்கிலத்துல பேசுறத பெருமையா நினைக்கிறோம், தன்னோட சொந்த தாய்மொழியில பேசுறது பேச தெரியலையேன்னு வருத்தப்பட மாட்டோமே எந்த பெற்றோரும். அது காரணம் என்ன? நம்ம கிட்ட இருக்கிற இன உணர்வு போச்சு. எப்படியாவது படிக்க வச்சு வேலைக்கு போயிடணும், வேலைக்கு போயிடணும், வேலைக்கு போயிடணும், வேலைக்கு போய் இந்தியா முழுவதும் அதிக வேலை செய்வது, வேலை ஆட்களாக இருப்பது இந்த சொந்த மண்ணின் மக்கள், நம்மளை போன்றவர்கள். முதலாளிகளாக இருப்பது நம்ம கிடையாது. இந்தியாவினுடைய முதலாளிகளாக இருப்பது இந்த மண்ணின் மக்கள் அல்ல. மாற்று மொழி பேசக்கூடிய மாற்று இனத்தை சேர்ந்த வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் தான் இங்க அதிகமா முதலாளிகளா இருக்கான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்ணினுடைய அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஏதோ இவன் பார்த்தா சாதி மதம் மாதிரி இனத்தை பேசிக்கிட்டே இருக்கான், இனவெறி பேசுறான், இனவெறி பேசுறான் சீமான், சீமான் தம்பிகள் இனவெறியோட பேசுறாங்க, கூட்டங்கள் நடத்துறாங்கன்னு சொல்றான். எதிரா இனவெறி? என்னுடைய இனப்பற்று, என்னுடைய இனப்பற்றை நீ இனவெறி என்று சொல்றால் அது இனவெறியாவே இருந்துட்டு போகுது, எனக்கு பிரச்சனை இல்லை. உலகம் முழுவதும் இன்றைக்கு இன அடிப்படையில் மக்கள் ஒன்று கூடிட்டு இருக்கான், மொழி அடிப்படையில மக்கள் ஒன்று கூடிட்டு இருக்கான். நாம இது சரியான சமயம். இந்த சமயத்துல நாம இனமாகவும் மொழியாகவும் ஒன்று கூடலைன்னா நாம் அடிமைப்பட்டு போவோம். நாம் அடிமைப்பட்டு போவோம். யாருக்கு? நம் இனம் இல்லாத மற்றவருக்கு.
நான் முன்னாடி சொன்னதுதான், ஸ்ரீலங்காவில் அடிச்சா தமிழ்நாடுன்னு ஒரு நிலம் இருக்கு, ஆதரவு கேட்கவும் அண்டி பிழைக்கவும் ஒரு நாடு இருந்துச்சு, ஒரு நிலம் இருந்துச்சு, இங்க வந்தோம். இங்க அடிச்சான்னா போறதுக்கு வழியே கிடையாது. சென்னையில போய் நீங்க போனீங்கன்னா அது சென்னை, தமிழ்நாடா இல்ல அது வேற ஒரு ஒரு நாடான்றதே தெரியாது நமக்கு. அந்த சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தமிழர் உரிமைகளுக்காகவும் இனத்தின் விடுதலைக்காகவும் இந்த மண்ணில் தொடர்ந்து எந்த சமரசமும் இல்லாமல் போராடும். அதை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் வழிநடத்தி செல்வார். அவர் வழி அவர் நடத்தும் வழியில் நாங்கள் அனைவரும் அவர் பின்னாடி இன உணர்வோடு செல்வோம் என்பதை கூறி, மக்கள் அனைவரும் இனிமேல் இந்த திருட்டு திராவிட கும்பலையும் இன அழிப்பு தேசிய கும்பலையும் நம்பாமல் சாதி மதங்களை கடந்து நம் இன அடிப்படையில் தமிழர்களாக ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பீர்கள் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இந்த நாம் தமிழர் கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து நாம் தமிழர் உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த தெருமுனை கூட்டத்திற்கு தக்க பாதுகாப்பு அளித்த காவல் துறை அதிகாரி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நம் நாம் தமிழர் உறவுகள் மிக தெளிவான ஒரு அதிகபூர்வமான ஒரு பேச்சை பேசியிருக்காங்க. அதை எல்லாரும் மக்கள் உணரணும். இப்ப சிப்காட்டில் எட்டு மணிக்கெல்லாம் இந்த இடத்துல அப்படியே சந்தைக்கடை மாதிரி கூட்டம் இருக்கும். ஆனா இப்ப கூட்டம் இல்லை. நாங்க இந்த பத்து பேர் தான் இருக்கோம். இந்த பத்து பேர் பத்து பேரை நினைக்கக்கூடாது, பத்தாயிரம் பேரை நினைக்கணும். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைப்போம் என்று உறுதி கொண்டு இந்த தெருமுனை கூட்டத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.